ஒரு முட்டாள் ஒரு புத்திசாலி ஒன்றா இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒருத்தர் முட்டாளுங்க. முட்டாள்னா என்ன? தனக்கு எது பிடித்திருக்கிறதோ அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஏன் பிடிக்கலன்னு சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. தனக்கு பிடித்த விஷயம்தான் எல்லோருக்கும் பிடித்திருக்க வேண்டும், தனக்கு நல்லதுதான் எல்லோருக்கும் நல்லதாக இருக்க வேண்டும், தான் எது சரி என்று சொல்கிறனோ அதுதான் நல்லதாக இருக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிப்பேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் முட்டாளு. எனக்கு இது பிடிக்கும், உனக்கு அது பிடிக்குமா? சரி சரி, எனது நீ எனக்கு வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன், உனக்கு அது நல்லதா? சரி சரி, எனது கருத்து இது, உனது கருத்து இது, ஓகே. இப்படி முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டு வாழும் நபர்கள் புத்திசாலிகள். அப்போ ஒரு புத்திசாலி ஒரு முட்டாள் சேர்ந்து வாழ்ந்தா என்ன ஆகும்? சேர்ந்து வாழ்ந்தான்னா கணவன் மனைவி மட்டும் இல்லை, ரெண்டு பேர் அண்ணன் தம்பியா இருக்கலாம், அப்பா பொண்ணா இருக்கலாம், இல்ல பார்ட்னரா இருக்கலாம். புரிஞ்சுக்கங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, இதான் முக்கியமான விஷயம். ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்றாக வாழும் பொழுது எப்படி இருக்கும் என்றால், நல்லா கவனிங்க, இந்த முட்டாள் என்ன பண்ணுவாங்க, புத்திசாலி செய்யற எல்லா விஷயத்திலும் முரண்பட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க, அன்னிசியாவே இருப்பாங்க. இவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, இவங்களும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. புரிஞ்சுக்கங்க. ஒரு முட்டாள் என்ன பண்ணுவாங்க, புத்திசாலியோட சேர்ந்து வாழும் பொழுது புத்திசாலி சரி எல்லா விஷயத்தையும் நீ அதை பண்ற, நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற, நீ இந்த சாமியாட்ட போற, நீயே இந்த மதத்தில் இருக்கிற, நீயே இப்படி பண்ற, நீயே செருப்பு இங்கே விடுற, நீயே கார் இப்படி ஓட்டுறேன்னு எல்லாத்தையும் முரண்பட்டு அப்படியே டென்ஷன் பண்ணி விட்டுருப்பாங்க. புத்திசாலி என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டாள் என்ன செஞ்சாலும் உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா, நீ சாப்பிடு, எனக்கு டீ பிடிக்கும், நான் சாப்பிட்றேன்ட்டு புத்திசாலி என்ன செய்வார்கள், முட்டாள்களை வாழ வைப்பார்கள், முட்டாள்களை சந்தோஷமாக இருக்கும், முரண்பட மாட்டான். சரி, அப்போ ஒரு முட்டாள் எப்ப தெரியுமா நிம்மதியா வாழ்வாரு, கூட ஒரு புத்திசாலி இருந்தா இவர் ஹாப்பியா வாழ்வார். இவரு என்ன செஞ்சாலும் அந்த புத்திசாலி முரண்பட மாட்டாரா? இந்த முட்டாள் ஜாலியா வாழ்ந்துட்டு ஹாப்பியா வாழ்ந்துட்டு அந்த புத்திசாலியை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பார். நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும், சில பேர் சொல்லும்போது புரியும், ஓஹோ இதுதான் நம்ம அப்பாவா, இதுதான் நம்ம அம்மாவா. அப்பதான் இப்ப நான் சொல்லும்போது புரியும், பரவாயில்லையே வீட்டுக்குள்ள இருந்து பார்த்த மாதிரியே இவர் சொல்றாரே அப்படின்னு. புரிந்து கொள்ளுங்கள், முட்டாள்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதே புத்திசாலியால் தான்.